ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் வாங்க. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் பதினேழாம் நாள் வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம், ரெண்டு ஆங்கில தேதி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம், பகல் பன்னிரெண்டு ஐம்பத்தாறு வரைக்கும், பிறகு புனர்பூச நட்சத்திரம். இன்றைய திதி திரையோதசி திதி மாலை நாலு நாற்பத்தி ஏழு வரைக்கும். இன்று சித்த யோகம் அறுபது நாழிகையும் இருக்கிறது. இன்றைய ராகு கால நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை, குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூ சூலம் இன்னைக்கு தெற்கு தென்மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரகங்களை பார்க்கலாம். செவ்வாய் குரு ரிஷபத்தில், சந்திர பகவான் மிதுனத்தில், சூரியன் புதன் கடகத்தில், சுக்கிரன் சிம்மத்தில், கேது பகவான் கன்னியில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில் இருக்கிறார்கள். இன்றைய கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் இடத்தை குரு பார்க்க போகிறார், ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போது ரொம்ப சிறப்புங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த தொழில் ரீதியாக நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. கேட்குற இடத்துல கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழிலை அபிவிருத்தி பண்ணுங்கள், இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள். ரொம்ப இன்வால்மெண்ட்டாக வேலை பார்த்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய நாள். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள்.
ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்குவார்கள். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, டிரான்ஸ்ஃபர் இப்படி எது உங்களுக்கு தேவையோ அது கண்டிப்பாக கைகூடி வரக்கூடிய ஒரு நாள். பணம் ரெட்டிப்பாக வரும். ஆனால் கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது. உங்களை பொறுத்தவரையிலையும் குடும்பத்தில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகத்தான் இது அமைகிறது. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். தாய் தாய் வழி சொந்தங்களால் பகையுணர்ச்சி ஏற்படும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். மற்றபடி பிள்ளைகளுக்கு கூட உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. இல்லை படிக்கிற இடத்துல அவங்க அவங்களுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாம், விழிப்புணர்ச்சி தேவை. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டுக்குடையவன் ஏழில் வந்து இருக்கிறது பரிவர்த்தனை யோகம்தான் அது ஆக்சுவலாக. அது புதன் அங்கே இருக்கார், சந்திரன் வீட்டில் புதன், புதன் வீட்டில் சந்திரன். அப்போ அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அனுசரணையாக இருக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பொறுத்தவரையிலையும் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. குடும்பத்தில் மற்றவர்கள், கணவன் மனைவி மட்டுமல்ல, மற்றவர்களிடையேயும் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், விழிப்புணர்ச்சியாக இருக்கணும், பேசணும். இல்லைன்னு சொன்னால் ஏதாவது ஒரு சொல்லை விட்டு பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு இருக்குது. இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். ஆனால் வெளியூர் விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டம். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் உங்களை பொறுத்தவரையிலும் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். தொழில் மூலம் ரெட்டிப்பு வருமானம் வரும். உத்தியோகத்திலையும் ஒரு இனிய நாள். அதாவது எந்த ஒரு பின் பாயிண்ட் இல்லாமல், பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக வேலை பார்த்துட்டு வீடு திரும்பக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமைகிறது அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி நண்பர்களிடையே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, மற்றபடி எச்சரிக்கையாக பேசுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.